Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார். அல்லேலூயா. மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார். ஆமென். பாருங்க, இந்த வேத வசனம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட இந்த காரியங்களை சொல்லிட்டு வரும்போது இந்த வசனத்தையும் சொல்லுகிறார். மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார். ஆமென். நம்மளும் ஒரு காலத்தில் கெட்டு போனவர்கள் தான், பாவிகள் தான், பாவ குழியில் விழுந்து கிடந்தவர்கள் தான். ஆண்டவரை அறியாமல் உலகப்பிரவான காரியங்களில் ஈடுபட்டு எல்லாரும் தேவனை மறந்து இருந்த பாவிகள் தான், கெட்டு போனவர்கள் தான். ஆண்டவர் இந்த மாதிரி கெட்டு போன பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, அவர் மட்டும் வரலைன்னா நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருந்திருக்க மாட்டேன், நம்ம யாருமே இருந்திருக்க மாட்டோம். யாருமே நல்லவங்க இந்த உலகத்தில் கிடையாது, எல்லாரும் பாவம் செய்தவர்கள் தான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை விலைக்கிரயமாக மீட்டெடுத்திருக்கிறார். நாம் பாவத்தில் விழுந்து கிடந்து நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் பிதாவானவர் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து அவர் பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்தார், உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அவரோட கடைசி சொட்டு ரத்தம் சிலுவையில சிந்து வரைக்கும் அவரை தம்மை தாமே தாழ்த்தி அவர் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் பாவமானார். உலகத்தின் எல்லாருடைய பாவங்களை தன் மீது சுமந்து கொண்டார். பாருங்க, நம்ம மீது வைத்த அன்பு, அந்த அன்பு விலையேற பெற்ற அன்பு. அந்த அன்பு யாருமே இந்த உலகத்தில் யாருக்குமே அப்படிப்பட்ட அன்பு மனிதர்களிடம் இருந்து கிடைக்காது. இயேசு கிறிஸ்து அவ்வளோ தன்னுடைய அன்பை விலையேற பெற்ற ஆண்டுடைய அந்த பரிசுத்த இரத்தத்தை நமக்காக சிந்திருக்கிறார். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிப்பதற்காக வந்தார். நாம் ரட்சிப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். நாம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும்போது நம் இருதயத்திலே உலகம் கொடுக்க முடியாத தெய்வீக சமாதானம் நம் உள்ளத்தை நிரப்புகிறது, உள்ளத்தை நிரப்புகிறது.
இன்று மரித்தாலும் ஆண்டவரோட பரலோகத்திலே யுக யுகமாய் அவரோடே ஐக்கியமாயிருப்போம். இந்த நிமிஷம் ஆண்டவர் வருகை வந்தாலும் நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக நாம் உயிர்த்தெழுந்திருப்போம் என்ற நிச்சயம், நித்திய ஜீவன், நித்திய வாழ்வு நமக்கு உண்டு. பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்திலே நம்மளுடைய பெயரை எழுதி வைத்திருக்கிறார். அந்த நிச்சயம், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நிச்சயம் இருக்கிறது. அல்லேலூயா. இது எவ்வளோ பெரிய பெரிய கிஃப்ட், நாம் நினைத்து பார்க்க முடியாத எவ்வளோ பெரிய ஒரு இது பெரிய பொக்கிஷம். இது அந்த ரட்சிப்பை, சுதந்திரத்தை நாம் பெற்றிருப்போம் என்றால் நம்மளால ஆண்டவரை துதிக்காம இருக்க முடியாது, ஆண்டவரை ஆராதிக்காமல் இருக்க முடியாது. எந்த நிமிஷமும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே என்னையே ஆண்டவரே ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா, நீர் என்னையே அப்பா மீட்டெடுத்திருக்கிறீர், பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறீர் அப்பா, அந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுத்திருக்கிறீர், உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை எனக்காக சிந்திருக்கிறீர் அப்பா, நித்திய ஜீவனை எனக்கு வைத்து வைத்திருக்கிறீர், என் பாவத்தெல்லாம் உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி என்னை பரிசுத்தப்படுத்திருக்கிறீர், சுத்தப்படுத்திருக்கிறீர், என் பாவங்களை நீ மன்னித்திருக்கிறீர் அப்படிங்கிற உணர்வு நமக்கு எந்த நிமிஷத்து எப்பயும் இருக்கும் என்றால் நம்மளால் ஆண்டவரை துதிக்காமல் இருக்க முடியாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. நம்ம சொல்லிலும் செயலிலும் சிந்தையிலும் பார்வையிலும் பேச்சிலும் நடக்கையிலும் உட்காரும் போது எந்திருக்கும் போது நடக்கும்போது படுக்கும்போது எல்லா நேரத்திலும் ஆண்டவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய விலையேற பெற்ற ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை பெற்றிருக்கிற நாம் ஆண்டவரை எந்த நிமிஷத்தின் வேணாலும் எப்பயுமே மறக்காம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள் நாம். பாருங்க, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காக வந்தார். அவர் பரலோகத்திலே அந்த பிதாவோடைய வலது பாரசத்திலே அங்கே அந்த பரலோக மகிமையில இருந்தவர் அந்த பரலோகத்தின் மகிமையை விட்டு பிரிந்து இந்த பூமிக்கு மனு உருவம் எடுத்து நம்மளே போல ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்து பாருங்க, அவரு எல்லா மனிதனுக்குரிய எல்லா உணர்ச்சிகளும் இருக்கு, எல்லா ஆசை பாச விருப்பங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் நாம் என்பதை அவர் வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்.
நமக்கு மனிதனை பார்த்தால் நாம் விழுந்து போய்விடுவோம். நாம் மனிதனை பார்க்க வேண்டாம், மற்ற விசுவாசிகளை பார்க்க வேண்டாம், பாஸ்டர்ஸை பார்க்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம், அப்போது நாம் பிழைப்போம். என்னை நோக்கி பாருங்கள், அப்போது நீங்கள் பிழைப்பீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். நானே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நானே வாசல், ஒருவன் என் வழியே பிரவேசித்தால் அவன் மகிமைக்குள் பிரவேசிப்பான், ஜீவனை கண்டுகொள்வான். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே வாசல். அவருடைய மாமிசத்தின் திரைச்சீலை வழியாகத்தான் நாம் உட்பிரவேசிக்க வேண்டும். மகிமைக்குள்ளே போக வேண்டும் என்றால், பரிசுத்தத்துக்குள்ளே போக வேண்டும் என்றால் அந்த இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசிக்க வேண்டும். இடுக்கமான வாசல் என்ன? ஆண்டவர் சிலுவையிலே அந்த ஒரு நிலத்தை உழுவது போல அந்த சரீரம் உழப்பட்டது, கிழிக்கப்பட்டது. பிதாவானவர் தன்னுடைய சொந்த குமாரனை அவரை நொறுக்குதலுக்கு ஒப்பு கொடுத்தார். நொறுக்குதல், அவருடைய சரீரம் பிற்கப்பட்டது. அதை நாம் தியானித்து பார்த்தால் அவ்வளோ ஒரு கொடூரமான காரியம். அவர் முற்றிலும் அழகு இழந்தவராக அகோரமாக காட்சியளித்தார்.
ஆபீஸ்ல
சிலுவையிலே அவர் பட்ட பாடுகள், அந்த மாமிசத்தின் திரைச்சிலை, கிழிக்கப்பட்ட திரைச்சிலை, ஆலயத்தின் திரைச்சிலை மேலிருந்து கீழாக ரெண்டாக கிழிந்ததாம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே எல்லாரும் போவதற்கான அந்த வழியை அந்த திரைச்சிலை ரெண்டாக கிழிக்கப்பட்டு ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக அவர் முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து பலியான போது அந்த திரைச்சிலை ரெண்டாக கிழிக்கப்பட்டது. இப்ப அவரோட மாமிசத்தின் திரைச்சிலை வழியாகத்தான் நம் ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறோம். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர்.
இங்க
நம்ம இடுக்கமான வாசலை தெரிந்து கொண்டு அந்த இடுக்கமான வாசல் இயேசு கிறிஸ்துவின் அந்த மாமிசத்தின் திரைச்சீலை வழியாக உட்பிரவேசிக்கிறதான் இடுக்கமான வாசல். நாம் அதை கண்டுபிடிக்க வேண்டும்.
எவ்வளோ திமிர்த்தனால ஒரு புள்ள நம்ம
இயேசு நானே வாசல் என்று சொல்லுகிறார்.
ஆக்சுவலா நல்ல மனசாட்சி பொம்பளை பொண்டாட்டிமா வந்து சாரி போட்டுடா
பாருங்க, மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது. பாருங்க, அவர் கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காக வந்தார். பாவிகளை நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவிகளை நேசிக்கிறார்.
பெற்றோர்.
நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க. பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை நேசிக்கிறார்.
நாம் சாதாரண மனிதர்கள் தான். ஆனால் ஆண்டவர் நம்மளை தேடி வந்து நம் இருதயத்தில் அவர் வாசம் செய்யும்போது, நாம் முழுவதுமாக ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கும்போது, அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து நாம் ஜெபிக்கும் போது, நாம் ஆண்டவரோட உறவாடும் போது, ஆண்டோட அன்பை நாம் ருசிக்கும் போது, நம்மளால் பாவத்தை பின்னாடி ஓட முடியாது. பாவம் செய்ய நம் இருதயமோ நம் சிந்தைகளோ இடம் கொடுக்க முடியாது. அதற்கு நாம் முற்றிலுமாக வேறுபட்டவர்களாக, உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்களாக ஆண்டவர் ஆவியானவரே நம்மளை நடத்துவார். ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை பக்குவப்படுத்தி, பலப்படுத்தி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒன்னே ஒண்ணுதான், நாம் முழுவதுமாக அர்ப்பணிப்பு. ஆண்டவர் அதை தான் கேட்கிறார், அர்ப்பணிப்பு. நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்கலாமா? நாம் என்னத்தை விட்டு கொடுத்தோம்? பாருங்க, மனுஷகுமாரன் அந்த பரலோகத்தை விட்டு அவர் விட்டு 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 தான் வந்திருக்கிறார். நாம் என்னத்தை விட்டு விட்டிருக்கோம்? நாம் என்னத்தை ஆண்டவருக்காக இழந்திருக்கிறோம்? நாம் உலகத்தின் ஆசை பாசங்கள், இந்த மாமிசத்தின் கிரியைகள், ஜீவனத்தின் பெருமை, நம்மளோட இருக்கிற எல்லா சுய எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டு விடுவோமா? ஆண்டவரை இறுக பற்றி கொள்வோமா? நமக்கு அவர்தான் நமக்கு வாழ்வு தருகிறவர், நமக்கு இரட்சிப்பு கொடுக்கிறவர், நம் பாவங்களை மன்னிக்கிறவர். நம் இருதயத்தில் ஆண்டவர் கேட்கிறது, உன் இருதயத்தில் எனக்கு இடம் தருவாயா என்று. நாம் இருதயத்தை மட்டுமல்ல, நம் சரீரத்தை முழுவதுமாக ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். நம் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமே ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காக வந்தார். நாம் இந்த சிந்தையோடு இந்த நாளை துவங்குவோம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிப்பதற்காகவே வந்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் ஒரு காலத்தில் பாவிகளாயிருந்த எங்களை அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பாவக்குழியில் விழுந்து கிடந்த எங்களை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி அப்பா உம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, உன்னதமான தேவனே, உம்மை அறிந்து கொள்ள எங்கள் இருதயத்தை நீர் தொட்டீரே, எங்கள் சிந்தைகளை தொட்டீரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே. எங்களை தேடி வந்த தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நீர் பாவத்தை வெறுக்கிறீர், ஆனா பாவிகளை ரட்சிக்கிறீர், பாவிகளை நேசிக்கிறீர், பாவிகளுக்காகவே இந்த பூமிக்கு வந்தீர் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. அப்பா எங்க இருளில் வாழ்கிற அநேக ஜனங்கள் உண்டு ஆண்டவரே. பாவத்தை விழுந்து கிடக்கிறவர்கள் அநேக பேர் உண்டு ஆண்டவரே. உம்முடைய அன்பை ஒவ்வொரு ருசிக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா நீரே ஆண்டவரே வழியும் சத்தியமா ஜீவனுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, ஒவ்வொருவரும் உம்மை கண்டுகொள்ள, உம்முடைய அன்பை ருசிக்க ஆண்டவரே, நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை, நாங்கள் பெற்ற சமாதானத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ள அப்பா வேலை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் அனுதினமும் திறப்பிலே நின்று கதறுகிறவர்களாக ஜெப ஆவி எங்களுக்குள்ளே ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா அந்த ஆத்தும பாரத்தை எங்களுக்குள்ளே நிரப்புங்க அப்பா ஆண்டவரே. அப்பா பரலோகத்திலே எல்லாத்தையும் விட்டு விட்டு நீர் இந்த பூமிக்கு வந்தீர் ஆண்டவரே. அப்பா உம் வழியிலே நாங்கள் செல்வதற்கு எங்களே எல்லாம் சுயத்தை விடுறோம் ஆண்டவரே. சுயத்தை விடுவதற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய எல்லா மேட்டிமைகள், பெருமைகள், அகந்தைகள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் துருகம், கேடகம், என் இரட்சணிய கொம்பு, கன்மலை என்று உம்மையே பற்றி கொண்டு அப்பா என் வாழ்நாட்கள் முழுவதும் ஆண்டவரே இனி உமக்காக ஓடுவேன் ஆண்டவரே. உம்முடைய ஊழியத்தை செய்வேன் ஆண்டவரே. உம்முடைய அன்பை அநேகருக்கு பறைசாற்றுவேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நித்திய ஜீவனை எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நித்திய வாழ்வை எனக்கு கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. நான் பெற்ற சந்தோஷத்தை அனைவரும் பெற வேண்டும், நான் பெற்ற சமாதானத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்வேன் ஆண்டவரே என்று ஆண்டவரே எங்களே முழுவதுமாக படைக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் அப்படியே எங்களோடு இருதயத்திலே நீ நிரப்பிக் கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. உமக்கென்று நாங்கள் சாட்சியாய் ஜீவிக்க நீர் எங்களை கிருபை பாராட்டுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவோடும் ஆண்டவரே உள்ளத்திலே அப்பா நீர் பேசி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ரத்தத்தினால் ஒரு விசை எங்களை கழுவி சுத்திகரிங்க அப்பா, பரிசுத்தப்படுத்துங்க. நன்றி தகப்பனே, எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு அப்பா அந்த ஒரு நாட்கள் ஆண்டவரே கூட்டி கொடுத்திருக்கேன். எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். என் வாழ்நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுதும் உமக்கு நன்றி சொல்லி, இயேசு கிறிஸ்துவே உமக்கு நன்றி, ஜீவனை தந்திரே நன்றி, பலன் தந்திரே நன்றி, எங்களுக்கு நல்ல சரீர ஆரோக்கியத்தை தந்திரே நன்றி, எங்கள் சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களும் நன்றாக இயங்க செய்கிற நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி சொல்லி ஆண்டவருக்காக ஓடுவோமா?
கர்த்தருக்காக நாம் என்ன செய்கிறோம்? அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தாரே. நாம் எந்த விஷயத்தில் ஆண்டவருக்காக விட்டு கொடுத்திருக்கிறோம்? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து இவ்வேளையில் ஆண்டவருக்காக நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிக்க நம்மளே தாழ்த்துவோம். ஆண்டவரே, எங்களை நீர் அப்படியே நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா. அந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியையும் பிரகாசிக்க கிருபை செய்யுங்க. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்ருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். போகையில் வருகையிலும் உட்காரும் போது எந்திருக்கும் போது நடக்கும்போது ஆண்டவரே உம்முடைய கல்வார் ரத்தம் எங்களை சூழ இருந்து பாதுகாத்து வழி நடத்துக்க ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் வேத வசனத்தை வாயில அறிக்கிட்டு ஜெயம் பெற்றவர்களாக உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.